ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இன்றைக்கி vlog வந்து ஆப்ரேஷன் கிச்சன். என்னென்னா கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு திருவனந்தபுரத்துலேருந்து கொண்டு வந்த கிச்சன் பாத்திரங்கள், அதுக்கப்புறமா அந்த கிராசரி ஐட்டம், இது எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வேலையை வந்து ஆரம்பிக்க போகிறேன். இந்த திங்ஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடைசியாக திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி வரும்போது ஒரு 3 அட்டை பாக்ஸ், அப்புறமா 2 சாக்கு நிறையா பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லாமே கிச்சனில் உள்ளது தான். மெயினாக இந்த செராமிக் ஐட்டம் எல்லாம் காரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம், ஏன்னா நம்ம லோடு மற்ற பெரிய திங்ஸ் கூட எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் எனக்கு வந்து இந்த வேலையை எப்படி ஆரம்பிக்க, எங்கேருந்து ஆரம்பித்து எப்படி முடிக்கிறதுனே தெரியாமல் இருந்தது. அவ்வளோ பாத்திரங்கள் இருந்தது. இங்கேயுமே வீட்டில் ஏற்கனவே நிறையா பாத்திரம் எல்லாம் கபோர்டு ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக தான் இருந்துச்சு. எப்படி எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் இவ்வளோ நாள் வந்து டிலே பண்ணிகிட்டே இருந்தேன். இன்னுமே நான் உட்காந்து இதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வேலை ஓடாது. ஏன்னா மறுபடியும் ஹஸ்பண்ட் வந்து அங்கே அடுத்த லோடு எடுக்க போயிருக்காங்க. அந்த பெரிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அங்கேயுமே இன்னும் ஒரு 2-3 மூட்டை கிச்சன் திங்ஸ் எல்லாம் இருக்குது. அது கூட சேரும்போது இன்னும் அதிகமாக இருக்கிறோம். அப்போ வேலை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எல்லா வேலையும் நான் ஒரு ஆள் தான் செய்யணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆரம்பித்து வச்சிடலான்னு ஃபஸ்ட்டு க்ளீனிங்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த க்ளீனிங் வேலையாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி முடிச்சு வச்சிருக்க மாட்டேன்னா, அதுக்கும் இல்லாமல் கொஞ்சம் ப்ராடக்ட் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த கிச்சன் ஷெல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஷீட்டு, அப்புறமா இந்த டவல், டிஷ்யூ டவலு, இதெல்லாம் வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணி மொத்தமாக எல்லாம் ஒரே நாள் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொன்று எனக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பித்தேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது வந்து சுத்தமாக செட்டே ஆகாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஆரம்பிச்சிட்டேன்னா அன்னைக்கே முடிச்சு வச்சாதான் அந்த திருப்தி இருக்கும். ஒரு பாதி நாள் போனாலும் பரவாயில்ல, அன்றைக்கே வந்து எல்லாத்தையும் முடிச்சு வச்சிடணுங்கிறதுக்காக தான் அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஏன்னா நம்ம உடம்பும் வந்து அன்றைக்கி ஒத்துழைக்கணும், இந்த தலைவலி எதுவும் இல்லாமல் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அந்த சூழ்நிலையே அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற அன்னைக்கு நான் ஆரம்பித்தேன்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அந்த வேலையை முடிச்சிருவேன். அதை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் இந்த வேலையெல்லாம் செய்யலான்னா கண்டிப்பாக அது எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணலாம், அடுத்த நாள் ஆர்கனைஸ் பண்ணலான்னா அந்த க்ளீனிங்கோட ஸ்டாப் ஆயிரும், அடுத்த லெவல் ஆர்கனைசிங்க்கு வந்து போகாது. அதுலேருந்து ஒரு 2-3 நாள் இழுத்துரும். அதனால தான் நான் அதை வந்து ட்ரையே பண்ண மாட்டேன். என்றைக்கு நம்ம ஆக்டிவாக இருக்கோமோ அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இறங்கி வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். க்ளீனிங்க்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம தண்ணியில் வந்து டைல்ஸ் கிளீனர் இருக்கும், அது கடையிலே கிடைக்கும். டைல்ஸ் கிளீனர்னு நம்ம கேட்டோம்னா வாசனையும் நல்லாயிருக்கும். அதை அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்மக்கிட்ட ஸ்க்ரப்பர் இருந்ததுன்னா அந்த டைல்ஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு இதெல்லாம் வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணிட்டாலே அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நான் வச்சுருக்க அந்த டிஷ்யூ டவல் நான் ஆன்லைனில் வாங்கினேன், இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சி எடுத்தாலே போதும், நீட்டாக வந்து டைல்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகிடும். இதுக்கு முன்னாடி நம்ம திருவனந்தபுரத்தில் இருக்கிற வீட்டில் பார்த்துருப்பீங்கல்ல, கிச்சன் ஃபுல்லாகவே வந்து நான் அந்த வால் ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டி வச்சுருந்தேன். அது ஒன்ஸ் நம்ம ஒட்டிட்டோன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நமக்கு வந்து அந்த எண்ணெய் பிஸ்கா இருக்கட்டும், இப்போ சாப்பாடு கரை ஏதாச்சும் அதில் படுது அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் டைல்ஸில் வந்து நம்ம தினமும் க்ளீன் பண்ணிட்டோன்னா தெரியாது. ஒரு நாள் நம்ம விட்டுட்டோம், 2 நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக டைல்ஸ்லேருந்து அதை க்ளீன் பண்ணி எடுக்க கஷ்டமாக தான் இருக்கும். இங்கேயுமே நான் வந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டலாமான்னு பார்த்தேன். ஆனால் இந்த டைல்ஸில் வந்து நம்மளால் ஒட்ட முடியாது. ஏன்னா இங்கே இருக்க டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாக இருக்கும். ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்டும் போது அது கண்டிப்பாக ஈவனாக இருக்காது. பட் அங்கே இருக்கிற டைல்ஸ் வந்து எல்லாமே சிங்கிள் டைல்ஸாக போட்டிருந்தாங்க, பெரிய டைல்ஸாக. அப்படிங்கிறப்போ நம்ம வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கலாம். இன்னொன்று இங்கே போட்டிருக்க கிச்சன் டைல்ஸ்க்கு வந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டணும்னு வேண்டாம், அதுவே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் என்ன ஒயிட் கலர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் மட்டும் அதிகமாக இருக்கும். அதுவும் நம்ம அந்த ஸ்டவ் வச்சுருக்கிற பக்கத்தில் வந்து தினமும் நம்ம சமைச்சு முடிச்சதும் அதை க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும். நான் கூட கொஞ்சம் அசால்ட்டாக தான் நினச்சிட்டேன் இந்த க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிற கபோர்டுக்குள்ளெல்லாம் எங்கே தூசி வரப்போகுதுன்னு. ஆனால் ஒரு ஸ்டூலை போட்டு நின்று எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது உள்ளே போட்டிருக்க அந்த கண்ணாடி மேலே, அதுக்கப்புறமா ஷெல்ஃப்க்கு உள்ளெல்லாம் வந்து எந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருந்ததுன்னு. இன்னொன்று இந்த கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணியும் மாத கணக்கில் ஆச்சு. இப்போ நமக்கு அதுக்கான தேவை இருக்கிறதுனால இங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிறனால தான் வந்து இந்த க்ளீனிங்கை நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம லீவுக்கு வருவோம், ஒரு 5 நாள் 10 நாள் லீவுக்கு வரும்போது கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதோடு சரி, இந்த கபோர்டெல்லாம் பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் நோட் பண்ணும்போது தான் பார்த்தேன் இந்த அளவுக்கு கபோர்டுக்குள்ளேயுமே வந்து டஸ்ட் ஆகுது. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒருக்கா கபோர்டையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணால் தான் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் அதிகம் தான். 3 விண்டோ வந்து இருக்குது. ஒன்று வந்து நம்ம கவுண்டர் டாப்க்கு மேலேயே இருக்குது, இன்னொன்று வந்து 2 பெரிய விண்டோ இருக்குது டைனிங் பக்கத்தில், அப்புறமா இன்னொரு சைடில் இருக்குது. அதனால தான் கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் அந்த விண்டோ வந்து சில டைம் ஓப்பன் பண்ணி வைப்போம், நல்லா காத்தோட்டமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதனாலேயோ என்னமோ தெரியல கபோர்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே அந்த சொல்யூஷன் போட்டு க்ளீன் பண்ணும்போது நீட்டாக வந்துடுச்சு. அப்படியே வந்து விடாப்புடியான கரை அப்படியெல்லாம் இல்லை. நம்ம லைட்டாக அந்த டிஷ்யூ வச்சு டவல் வச்சு தொடக்கும் போதே பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே க்ளீனாகி வந்துடுச்சு. என்கிட்ட ஆல்ரெடி கிச்சனில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள், அதுக்கப்புறமா நான் வந்து நிறையா வாங்கி வச்சுருக்கிற இந்த செராமிக் ஐட்டம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த கபோர்டு வந்து பத்தாது. அதனாலேயே ஸ்டோர் ரூமையும் வந்து நீட் பண்ணணும். பாதி ஐட்டமாக அங்கே வச்சா மட்டும்தான் கபோர்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் நமக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கு. இந்த கபோர்டுக்குள்ளே அந்த ஷெல்ஃபில் வந்து கீழே அந்த கண்ணாடி மேலேயா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த வுட்டு மேலே போடுறதுக்கு நம்ம நியூஸ் பேப்பருக்கு பதிலாக இந்த மாதிரி ஷீட்டு போட்டு ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப வந்து அந்த ஷீட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஈர துணி வச்சு தொடச்சாலே அந்த அழுக்கு வந்து வந்துடும். ஸோ ஸ்டோர் ரூமில் போடுறதுக்கு வந்து நான் அந்த ப்ரௌன் கலரில் அது வந்து கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது, நல்லா திக்காகவே இருந்தது. அதை வந்து ஸ்டோர் ரூமுக்கு போட்டுட்டு இந்த கபோர்டுக்குள்ளெல்லாம் போடுற ஷீட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தது, நல்லா சாஃப்டான ஒரு கிளாத்தாக இருந்தது. அதுக்கு மேலேயும் வந்து நம்ம தொடச்சி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே ரீயூசபிள் தான். ஸோ வந்து கபோர்டுக்குள்ளே அந்த ஒயிட் கலர் நான் ரோல் காமிச்சேன்ல, அதை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கிராசரி எல்லாம் தான் நான் வந்து இந்த கபோர்டுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். மற்றபடி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கிராசரி எல்லாம் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி கபோர்டுக்குள்ளே வச்சுட்டு எப்பாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிராசரி ஐட்டம் எல்லாமே வந்து நான் ஸ்டோர் ரூமுக்குள்ளே மாற்றி வச்சுக்க போகிறேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஒரேடியாக கபோர்டுக்குள்ளே வந்து டம்ப் பண்ண முடியாது. கபோர்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு லேயர் வச்சோன்னா உள்ளே வந்து இன்னொரு லேயரில் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பொருள் தேடணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கபோர்டுக்குள்ளெல்லாம் அந்த கிளாஸ் வழியாக தெரிகிற அளவுக்கு ஒரு லேயரில் மட்டும் நான் அந்த பாக்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். பின்னாடி வந்து நான் எம்டி ஸ்பேஸாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா மிச்சத்தை வந்து நம்ம ஸ்டோர் ரூம் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிறனால மிச்சம் உள்ள திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் ரூமில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நான் இப்போ இதில் காமிச்ச இந்த ப்ராடக்ட் ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஷீட் எல்லாம் ஆன்லைனில் வாங்கியிருந்தாலும் அதோட ப்ராடக்ட்டை வந்து நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக தான் ஊரில் இருக்கிற ஒரு கடையில் அந்த ப்ரௌன் கலர் ஷீட்டோட ப்ரைஸ் பார்த்தேன். ஒரு ரோலே பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் என்னமோ இருந்தது. ஆனால் ஆன்லைனில் பார்க்குறப்போ செட் ஆஃப் 4 வந்து 300 ருபீஸ்க்கு வாங்கினேன். நல்லாவே ஒர்த்தாக இருந்தது. ஏன்னா நான் கடையில் இருந்ததையும் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தேன். சேம் அதை விடக்குமே இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொன்று அஃபோர்டபுளாக இருந்தது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ எடுத்து வச்சிட்ருக்க இந்த செராமிக் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 2.5 வருஷ காலமாக வந்து வாங்கி குமிச்சது தான். அது என்னமோ இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து எனக்கு இந்த செராமிக் ஐட்டம் மேலே ரொம்ப ஆசை. எப்போ கடைக்கு போனாலும் ஒரு சின்ன காஃபி மக்காவது வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து நான் வாங்கிட்டேன். வாங்கின எல்லாமே நான் அப்படியே வைக்கவும் மாட்டேன். எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் இருக்கிற எல்லா ஐட்டமுமே வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். காஃபி மக்காக இருந்தாலும் சரி, அதை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது, அப்புறமா சர்வ் பண்ணுற பவுலு, இது எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணிடுவேன். வாங்கினேன்னா அதை அப்படியே வைக்கிற பழக்கம்லாம் இல்லை. மேக்ஸிமம் வந்து அதை நான் யூஸ் பண்ணிடுவேன். இப்போ என்னென்னா வாங்கி வச்ச இந்த செராமிக் ஐட்டம் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டது. 2 ஷெல்ஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செராமிக் ஐட்டமாக வச்சுட்டேன். அதில் ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜூஸ் கப்பு, அப்புறமா காஃபி மக்கு மட்டும்தான் வச்சுருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற plate, serving bowl, mixing bowl, இது எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நீயும் கண்டிப்பாக நம்ம வெளியில் கடைக்கு போனாலும் சரி, இல்லை ஆன்லைனில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு செராமிக் ஐட்டம் பார்த்தேன்னா கண்டிப்பாக வாங்கணும்னு தான் தோணும். அப்படி வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு நினச்சிருக்கேன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட யூஸ் பண்ண கொஞ்சம் பழைய திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் புதுசு வாங்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து வீட்லேயும் வந்து நமக்கு மினிமலாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக டம்ப் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து ரசிக்காது. குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனில் வேலையை அந்த க்ளீனிங் ஆரம்பிக்கும் போதே அம்மா ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு வந்து வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து க்ளீனிங் முடிக்கிறது வரைக்கும் நீங்கள் வர வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக பிள்ளைங்களோட ஹெல்ப் வந்து எனக்கு தேவைப்படும். ஏன்னா நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது நான் கேட்குற திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது. நான் ஸ்டூல் மேலே நின்றுட்டு குட்டீஸ் கிட்ட கை காமிச்சா போதும், அவங்க வந்து கரெக்டாக அதெல்லாம் எடுத்து தர தர நான் வந்து உள்ளே வச்சிட்டேன். அதனால அந்த ஆர்கனைஸ் பண்ணுற வேலை வந்து எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. ஸோ ஃபைனலாக இதுதான் வந்து அவுட்புட்டு. நம்ம கபோர்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. கவுண்டர் டாப்பை வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மோரோவர் நம்ம பழைய கிச்சனில் இருந்த அதே செட்டப் தான். ஸோ இதுக்கு மேலே எனக்கு வந்து மேக் ஓவர் பண்ணணுன்னா நான் இனி அடுத்து யோசிக்கணும். ஏன்னா இப்போதைக்கு வந்து எனக்கு தோணுன மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் இருக்குது இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கு. அடுத்து இந்த ரெண்டு மூட்டையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் தான். இந்த குக்வேர், அதுக்கப்புறமா பிளேட்ஸு, கப்பு, குட்டி குட்டி பவுலுன்னு சொல்லிட்டு அதுவே வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. எனக்கு வந்து கல்யாண டைம்லேயே அம்மா வந்து நிறையா பாத்திரங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. என் பொண்ணுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, எல்லாமே இந்த கிச்சனுக்கு தேவையான எல்லா அந்த குக்வேர் ஐட்டம் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் வந்து பெங்களூரில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை மட்டும் யூஸ் பண்ணாமல் அப்பப்போ அங்கேயும் வந்து நிறையா திங்ஸ் வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வீடு கட்டினதுக்கு அப்புறமா பாதி திங்ஸை வந்து பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் வச்சுட்டு தான் நம்ம வந்து திருவனந்தபுரம் ஷிஃப்ட் ஆனோம். அதுக்கப்புறமும் நம்ம புதுசு புதுசாக பாத்திரங்கள் வாங்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ மொத்தமாக பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய பாத்திரங்கள் இருந்த மாதிரி இருந்தது. அதனால பழைய பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், தெரிஞ்சவங்க யாருக்காவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ரொம்ப தேவைப்படுற பாத்திரத்தை மட்டும் இங்கே இருக்கிற கபோர்டில் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து மேலே வந்து ஒரு கபோர்ட் இருக்குது, அங்கே வந்து வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்கிறப்போ தான் ஆல்ரெடி அங்கேயே வந்து ஃபுல்லாக திங்ஸாக தான் இருந்தது. அங்கே என்ன இருந்ததுன்னா இந்த வீடு பால் காய்ப்புக்கு வந்த கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த பெரிய பெரிய குடம், அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து மேலே கபோர்டில் இருந்தது. ஸோ அப்போ இருந்த இதில் வந்து மறுபடியும் அந்த கபோர்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும்னா இன்னும் வந்து தோண்ட தோண்ட புதையல் வரும். அதனால அதை வந்து இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு கொஞ்சம் இந்த பிளேட் எல்லாம் வந்து நிறைய இருந்தது. அதனால் பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக எடுத்து தனியாக எல்லாமே பேக்கில் போட்டு மேலே கபோர்டில் வந்து வச்சிட்டோம். இப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக தேவைப்படுற பாத்திரங்களை மட்டும் கீழே இருக்கக்கூடிய இந்த கபோர்டில் வச்சுட்டு மிச்சத்தை வந்து ஸ்டோரில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிற கேப்பில் என்னோட ஹஸ்பண்ட் வேறு வந்து நின்றுட்டு, உனக்கு எதுக்கு இத்தனை குக்கர், எதுக்கு இத்தனை பாத்திரம், எதுக்கு இத்தனை பிளேட்டுன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. 4 பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுருப்பேன்னு பார்த்தா நீ 40 பேர்த்துக்கு சமைக்கிற அளவுக்கு வீடு ஃபுல்லாக பாத்திரமாக வச்சுருக்க, இதெல்லாம் என்ன பண்ண போகிற, எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே அது தெரியாமல் தான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போதைக்கு தேவைப்படுற அடிக்கடி சமைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய பாத்திரங்களை மட்டும் கீழே இருக்கிற ஷெல்ஃபில் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து மேலே லேஃப்ட்டுக்கு வந்து போட போகிறேன். அப்புறமா இருக்க கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரம் எல்லாம் கீழே கபோர்டில் நிற்காது, அதெல்லாம் மட்டும் ஸ்டோர் ரூமில் மாற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு கையோட வந்து ஸ்டோரையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டோர் ரூம் வந்து இவ்வளோ நாள் வந்து பெருசாக நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணலை, அது வந்து சும்மா எம்டியாக தான் இருந்தது. சும்மா வேஸ்ட்டான பொருட்கள் எல்லாம் தான் அதில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வாங்கின ஷீட்டை வந்து அந்த ஷெல்ஃபில் போட்டுட்டு ஸ்டோர் ரூமையுமே வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸ்டோர் ரூம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருந்தது. ஸோ நமக்கு பொருட்கள் எல்லாம் வச்சு எடுத்து பராமறதுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸ்டோர் ரூமில் மெயினாக இந்த அரிசி, அதுக்கப்புறமா தேங்காய், கிரைண்டரு, அப்புறம் பெரிய பெரிய பாத்திரங்கள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி அப்படியே கையோட வந்து ஆர்கனைஸும் பண்ணி முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட மதியம் ஒரு 2 மணி போல் சாப்பிட்டுட்டு வேலையை ஆரம்பித்தது. ஒரு 6 மணி வரைக்குமே இந்த வேலை நடந்துட்டு இருந்தது. ஸ்டோர் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கும் போது கிட்டத்தட்ட மணி 6 ஆயிடுச்சு. சாயந்தரம் அன்றைக்கி காஃபி டீ கூட போடல, நைட்டு டேரெக்டாக டின்னரை பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஒதுக்கி வச்சிருக்கெல்லாம் நிறைய பாத்திரம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க யாருக்காவது கொடுக்கணும். அது போக கொஞ்சம் ஆக்கருக்கு போடுற திங்ஸுமே இருந்தது. ஃபைனலாக ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி கிச்சனை வந்து நீட்டாக வந்து செட் பண்ணியாச்சு. இதோட வேலை வந்து முடியாது. இன்னும் வந்து அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா மற்ற லோடு திங்ஸ் எல்லாமே வந்து இறங்கிடுச்சு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, சோஃபா, அப்புறமா எங்களோட ட்ரெஸ் எல்லாம் அங்கே இருந்தது, அது எல்லாமே வந்து இறங்கிடுச்சு. அது எல்லாத்தையும் இனி ஒவ்வொன்றா பார்த்து செட் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். இந்த சம்மர் லீவ் ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி இதுக்கே வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா நிறையா வந்து டீக்ளட்டர் பண்ண வேண்டியது இருக்குது. வெளியில் கொடுக்க வேண்டிய ட்ரெஸ் இருக்குது, தேவைப்படுற ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுட்டு அதுவுமே வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாள் மேலேயே நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ அடுத்தடுத்து அந்த வேலையெல்லாம் தான் பார்த்து முடிக்கணும். எப்படியும் இனி இந்த வாரத்துக்குள்ளே எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாதான் அடுத்த வாரம் வந்து கரெக்டாக அந்த ஒரு நார்மல் ரொட்டீன் நமக்கு வந்து ஃபாலோ அப் ஆகும். அப்புறம் உடனே வந்து குட்டி ஸ்கூல் ஓப்பன் ஆகுறதுக்கும் வந்து எல்லாமே டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அன்னைக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருந்ததில் கொஞ்சமாக சிக்கன் போன்லெஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். போன வாரத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வந்து தொடர்ந்து சிக்கன் தான் சாப்பிட்டோம். ஸோ அன்றைக்கி வந்து நைட்டு டின்னருக்கு வந்து பட்டர் சிக்கன் பண்ணிவிட்டு அப்படியே சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பட்டர் பேக்கெட் ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் இருந்துகிட்டே இருந்தது, அதை வந்து எனக்கு காலி பண்ணணும். அப்போ என்ன ரெசிபி பண்ணலான்னு யோசிச்சப்போ சரி பட்டர் சிக்கன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த ரெசிபி தான் பார்த்து ட்ரை பண்ணியிருந்தேன். அடிக்கடி வீட்டில் இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்வேன். ஆனால் பட்டர் சிக்கன் வந்து அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம பன்னீர் பட்டர் மசாலா அதே ப்ரொசீஜர் தான், பன்னீருக்கு பதிலாக நம்ம சிக்கன் சேர்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடணும். சிக்கன் கூட சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக லெமன் ஜூஸு, உப்பு இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிடணும். இப்போது பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு வந்து எண்ணெயில் ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நம்ம ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து அரைக்க தான் போகிறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கேஷ்யூநட் சேர்த்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்ததும் நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கணும். நான் வந்து பட்டர் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட மசாலான்னு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் கரம் மசாலா போட்டு இனி இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த ரெசிபி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது ஃப்ரெஷ் க்ரீமுமே வந்து கடைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணாங்க. ஆனால் வீட்டில் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ் க்ரீம் வந்து வாங்கி வைக்கிறது இல்லை. இப்போ ஐஸ்கிரீம் செய்கிற பிளான் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெஷ் க்ரீம்லாம் வாங்கி வைப்போம். ஆனால் ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம சேர்க்காமலே டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஃபைனலாக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு எப்படி நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுமோ அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த பட்டர் சிக்கனுக்கு வந்து நம்ம சிக்கனை தனியாக மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. அதே சமயத்தில் போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆறுனதும் அதை அரைச்சிட்டு அப்படியே நம்ம சேர்க்காம அந்த ஜூஸ் எல்லாம் வடிகட்டுற ஸ்ட்ரெயினர் இருக்குல்ல, அதில் போட்டு நம்ம வந்து நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த பட்டர் சிக்கனோட டெக்ஸ்சர் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போது அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு ஏற்கனவே நம்ம நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கியிருப்போம். அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை வந்து நம்ம கசக்கி சேர்த்துட்டா போதும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த பட்டர் சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக சூப்பராக இருந்தது.
பட்டர் சிக்கன் வந்து எதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும்னா சப்பாத்தி, நான் இந்த ரெண்டுக்கும் தான் நல்லாயிருக்கும். அன்னைக்கு வந்து எனக்கு நான் வீட்டில் செய்கிற அளவுக்கெல்லாம் பொறுமை இல்லை, பயங்கர டயர்டாக இருந்தது. அதனால சப்பாத்தி போட்டு பட்டர் சிக்கன் வச்சு அன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து சூப்பராக சாப்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். அன்றைக்கி டே வந்து பாதி நாள் வந்து இந்த கிச்சன் க்ளீனிங் ஆர்கனைசேஷன்லேயே போயிடுச்சு. பட் நினச்சதை விட எல்லாத்தையுமே வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நான் கூட நினச்சேன் எங்கே இங்கே வீட்டில் எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் டம்ப் பண்ணி வச்ச மாதிரி இருக்குமோன்னு. அப்படி இல்லை, எல்லாத்தையும் கரெக்டாக ப்ராப்பராக டீக்ளட்டர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டிங்கும் வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். அடுத்த வாரம் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். Keep supporting me. எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். Take care. Bye.